அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நவகோள்களின் நல்லாசிகளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை நாளான இன்று அந்த திருமலை வாசனின் திரு அருள் ஆனது அனைவருக்கும் பரிபூரணமாக அமையட்டும். அது மட்டுமல்லாது இன்று சங்கடகர சதுர்த்தி தினமாகும். ஆதலால் நாம் விநாயக பெருமானின் அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக அமையட்டும். விநாயக பெருமானை துதிக்கும் விதமாக சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனினுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கே. எத்தகைய இன்னல்களாயினும் எத்தகைய வினைகளாயினும் அத்தனையும் காணாமல் போக நாம் விநாயக பெருமான் அருள் செய்வாராக. அனைத்திற்கும் முதன்மையானவனாம் முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய அந்த முக்கண்ணன் புதல்வனின் அருளாசிகளால் அனைத்து இன்னல்களும் நீங்கி இனிதான வாழ்வு பெற இறைவன் அருள் புரிவாராக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.